தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
எடுத்துக்கிறான், அதெல்லாம் ரைட்டு, அவன் கட்சிக்காரன் கட்சிக்காரன் எடுத்திருக்கான். ஆனா தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய புகழ்பெற்ற போலீஸ் அதிகாரி ஒருத்தர் அவர் பரிசு கொடுக்கிறாரு. போலீஸ் அதிகாரி, நான் காவல்துறையை எச்சரிக்கிறேன், நீங்க கஞ்சா விற்கிறவனுக்கு பரிசு கொடுக்கிறீங்க, இதுக்கு பேர் தமிழ்நாட்டு போலீஸா? நான் கொள்ளையடிக்கிறவன் கொலை பண்றவனை கண்டுபிடிக்கல, கஞ்சா குற்றவாளி, விற்கிற குற்றவாளி, அவன் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே கஞ்சாவுக்காக கைது செய்யப்பட்டவன் தான் இந்த ஜாபர் சாதிக். ஆனா பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தனை பிடிச்சு அவனை விட்டு அவனை கண்ணிக்கா கண்காணிக்காம அவன் சர்வதேச புகழ்பெற்ற குற்றவாளி ஆயிட்டான். இந்த புகழ் யாருக்கு சேரும் தெரியுமா? தமிழ்நாட்டு போலீஸுக்கு சேரும், அடுத்தது ஸ்டாலினுக்கு சேரும், அடுத்தது உதயநிதிக்கு சேரும்.